ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு வேலை ஸ்டார்ட் ஆயிட்டு. என்ன வேலை என்று சொல்றீங்க? மிளகாத்தூள் வறுக்கிற வேலை தான் ஸ்டார்ட் ஆயிட்டு பாருங்க. நல்லா பள பளண்டு எல்லாம் மிளகாய் எல்லாம் வெட்டி நல்லா வெயில்ல காய வச்சிருக்கேன். இது பாருங்க, மாசிக்கருவாடு செஞ்சு கொண்டிருக்கேன். அது எப்படி வருதுன்னு உங்களுக்கு காட்டுறேன், சரியா? இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா மல்லி, சீரகம், பெருஞ்சீரகம் எல்லாத்தையுமே நல்லா துப்புரவாக்கி நல்லா வெயில்ல சும்மா அந்த மாதிரி காய வச்சிருக்கேன்னு சொல்லுங்க. நல்லா காஞ்சிதுண்டா எங்களுக்கு வறுக்கிறதுக்கு நல்ல சுகமா இருக்கும், டக்குன்னு வறுபட்டுரும். ஆனா வெயில்ல காய வச்சு வறுத்தா தான் நண்பர்களே அது தூள் மாதிரியே இருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னா அது வேற என்னமோ மாதிரி இருக்கும். அதால பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாத்தையுமே நான் பள பளன்னு துப்புரவாக்கி காய வச்சாச்சு. மிளகா வெட்டி முடிக்கிறதுக்கே எனக்கு ஒரு 2-3 நாள் ஆச்சு நண்பர்களே. பார்த்தீங்களா, எல்லாம் துப்புரவாக்கி வெட்டி முடிக்கிறதுக்கு, ரெண்டா வெட்டி முடிக்கிறதுக்கே ஒரு 2-3 நாள் ஆயிட்டு. இப்போ எல்லாம் நாங்கள் காய வச்சுட்டு வறுக்க போகிறோம். வறுத்துட்டு நாளைக்கு மிளகாத்தூள் எல்லாம் வந்துடும். யார் யாருக்கெல்லாம் SOBAS HOUSE கறி பவுடர் வேணுமோ மறக்காம நாங்கள் தர நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்க. வாட்ஸ்அப் பண்ணி உங்களுக்கு தேவையான எல்லா கறித்தூளையும் பெற்றுக்கொள்ளுங்க, சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.